Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே டெய்லி மன்னாங்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேச போகிறார். இதுவரைக்கும் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் அறிந்த மற்றவர்களுக்கும் இந்த டெய்லி மன்னாவை ஷேர் பண்ணும்படி அன்போடு கூட கேட்கிறேன். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை சங்கீதம் அறுபத்தி ஐந்து ரெண்டாவது வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். சங்கீதம் அறுபத்தி ஐந்து ரெண்டாம் வசனத்துல இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தருக்கு ஒரு நாமத்தை தரிப்பிக்கிறார். என்னவா? ஜெபத்தை கேட்கிறவரே. தேவனாகிய கர்த்தருக்கு நிறைய நாமங்கள் உண்டு. எல்ஷடாய், யெகோவா ஈரே, யெகோவா ஷம்மா, இப்படி நிறைய நாமங்கள் உண்டு. ஆனா இந்த இடத்துல தாவீது ராஜா இந்த சங்கீத புஸ்தகத்துல கர்த்தருக்கு ஒரு நாமத்தை சூட்டுகிறார். என்ன நாமம்? ஜெபத்தை கேட்கிறவரே என்பதாக. கர்த்தருடைய பிள்ளைகளை, அவர் ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறதுனாலதான் நிறைய மாம்சமான எல்லா மனிதர்களும் அவரிடத்துல ஓடி வராங்க. நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்து கொண்டிருந்தேன். அந்த வேலை செய்யும் போது அங்கே ஒரு சாப்பல் இருந்தது. அந்த சாப்பலில் போய் ஒவ்வொரு நாள் மத்தியானம் நான் ஜெபிப்பது என்னுடைய வழக்கம். அப்படி ஒரு நாள் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா இயேசுனா யாருன்னு தெரியாது. ஆனால் அந்த இடத்துல சாப்பல் இருக்கு. அவங்க கணவருக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கிறார் ஐசியூவில். உடனே அந்த அம்மா ஓடி வந்து தன்னுடைய பேக்கை வீசி அடித்து, ஏசாமி நீ உண்மையுள்ள சாமி என்று சொல்றாங்க. என் புருஷன் சாவ கிடக்கிறாரு, அவருக்கு எப்படியாவது நீங்க ஜீவனை உயிரை கொடுத்தீங்கன்னா நான் உங்க சர்ச்சுக்கு வரேன், நான் உங்களை கும்பிடுறேன் அப்படின்ட்டு சாதாரணமான வார்த்தைகளை பேசினாங்க. அந்த தருணத்துல நான் அதை கவனித்து கொண்டிருந்தேன். நான் நினைச்சேன், ஆண்டவர் இந்த அம்மாவுடைய ஜெபத்தை கேட்பாரா, கேட்டு என்ன செய்வார் என்பதாக நான் பார்த்தா, அவங்க புருஷன் சேகர், அவர் பேரு, அவர் டாக்ஸி டிரைவர், குடித்து குடித்து அவருடைய கிட்னி எல்லாம் பழுதடைந்திருந்தது. பான்கிரியாஸ் எல்லாம் கெட்டு போயிருந்தது. டாக்டர்ஸ் அவருக்கு நேர இருபத்தி நான்கு மணி நேரத்துல மரித்து போவார் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இந்த அம்மா ஜெபித்த பொழுது நானும் அந்த சேகர் என்கிற அவருடைய கணவரை உற்று கவனித்துக் கொண்டிருந்தேன். அவர் ஒரே வாரத்துல நார்மல் வார்டுக்கு வந்துட்டாங்க. கர்த்தர் அவருக்கு ஜீவனை கொடுத்தார். பாருங்க, எந்த மனிதர்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும், அவங்க யாரா இருந்தாலும், அவங்க இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், சீக்கியர்களா இருக்கலாம், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், நீங்க ஏசப்பா என்று சொல்லி அவரிடத்துல நீங்க ஜெபிச்சீங்கன்னா, வேண்டுதல் செய்தீங்கன்னா, நிச்சயமா கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்பார். இந்த டெய்லி மன்னாவை ஒருவரை நீங்க கிறிஸ்தவர் அல்லாதவராக இருக்கலாம், ஏதோ ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், பரவாயில்ல, இயேசு உங்களை நேசிக்கிறார். Really Jesus loves you. அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க என்ன உங்க வாயினால நீங்க ஒரு அப்பா கிட்ட பேசுறது போல நீங்க ஏசப்பா கிட்ட நீங்க பேசலாம். அதுதாங்க ஜெபம். பேசும் பொழுது அவர் எதை காண்கிறார் தெரியுமா? நம்முடைய உள்ளத்தை காண்கிறார். நம்முடைய வார்த்தையில இலக்கணம் இருக்கான்னு பார்க்க மாட்டார். நம்ம வார்த்தையில என்ன இருக்கு இதை விட உங்க உள்ளத்தை கர்த்தர் பார்க்கிறார். உங்க உதடுகளை பார்க்கிலும் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் கர்த்தரிடத்துல விசுவாசத்தோடு கூட ஜெபம் பண்ணீங்கன்னா உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். வேதத்துல அன்னாள் ஜெபித்தார், சாமுவேலை பெற்றுக்கொண்டார். கொர்நேலியு வேண்டுதல் கேட்கப்பட்டது என்பதாக சொல்லி அவருடைய வீட்டுல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாக பேதுருவை கொண்டு வந்தார். சபையார் ஊக்கமாய் ஜெபம் பண்ணினாங்க. சிறையில் இருந்த இந்த பேதுருவை கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். யாக்கோபு தேவ சன்னிதானத்துல ஜெபம் பண்ணினார். அண்ணனோடு சமாதானமாக மாறி இஸ்ரவேலாக மாறினார். நல்லா கவனிங்க, ஜெபிக்கிறவன் மாறுகிறான். ஜெபிக்கிறவன் மாறுகிறான். மாற்றம் உண்டாகுது நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது. ரெண்டாவது, நீங்க ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஏதோ ஒரு காரியத்தை கொடுக்கிறார், உங்களை மாற்றுகிறார், உங்களுக்கு கொடுக்கிறார். உங்களை ஆண்டவர் நடத்துவதை உங்களால பார்க்க முடியும். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவர் மட்டுமல்ல, எப்படி ஜெபிக்கணுன்றதையும் கற்றுக் கொடுக்கிறார். ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறவர். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கு, நம்மால என்ன சொல்லி ஜெபிக்கணும்னு சொல்லி தெரியாம இருந்தாலும் ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறாராம். சோ நமக்காக ஜெபிக்கிறார், ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறார். நாம் ஜெபத்தை அவர் நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதத்துல அநேகருடைய ஜெபத்தை ஜெபித்த எல்லாருடைய ஜெபத்தையும் கர்த்தர் மேக்சிமம் கேட்டிருக்கிறார். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய நாமத்தை வைத்து நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது பெரிய காரியங்களை உங்களால பார்க்க முடியும். ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க நீண்ட நாட்களாக ஜெபித்து சோர்ந்து போயிருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் பதில் கொடுப்பார். கர்த்தரிடத்திலிருந்து மூன்று விதமான பதில்கள் வரும். ஒன்னு எஸ், ரெண்டாவது நோ, மூன்றாவது வெயிட் அப்படின்னு சொல்லுவார். ஒன்னு ஆம் சொல்லுவார் உங்க ஜெபத்துக்கு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவார், காத்திரு என்பதாக மூன்று விதமாகத்தான் கர்த்தர் நமக்கு பதில் கொடுப்பார். அவர் பதில் கொடுக்கிற ஒரு தெய்வம்ங்க. உங்க ஜெபத்தை கர்த்தருடைய பக்கமாய் சேர விடாதபடிக்கு எது தடை செய்யும் தெரியுமா? ரெண்டு காரியங்கள் தடை செய்யுமா. ஒண்ணு, நம்முடைய சொந்த பாவங்கள் நம்முடைய ஜெபத்தை கர்த்தரிடத்துல போகாதபடிக்கு தடை செய்யும். நம்ம ஜெபம் ஒரு மாதிரியும் வாழ்க்கை ஒரு மாதிரியா இருந்தா நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார். அதை கேட்டாலும் கேட்காத மாதிரியே இருப்பார்.
அப்போ என்ன செய்யணும்? ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறதுக்கு முன்பாக என் பாவங்கள் கர்த்தர் என் ஜெபத்தை செவி கொடுப்பதற்கு தடையா இருக்கா என்று சொல்லி பார்த்து அவைகளை சுத்திகரிக்கணும், அவைகளை விட்டு வெளியே வரணும். ரிமெம்பர், உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பதற்கு முன்பாக உங்களை கர்த்தர் காண்கிறார், நம்மை பார்க்கிறார், உங்களுடைய உள்ளத்தை கர்த்தர் கவனிக்கிறார். கேட்பதற்கு முன்பாக கர்த்தர் உன்னை கவனிக்கிறார். God observing you. உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? யார் மீது கசப்பு, வைராக்கியம், பாவ பாவம், இப்படிப்பட்ட காரியத்தோட ஆண்டவரே என் ஜெபத்தை கேளுன்னு சொன்னீங்கன்னா உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். இன்னும் சில பேரை பார்த்தீங்கன்னா ஜெபம் ஏதோ ஒரு மந்திரம் வைக்கிறது போல நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. வேதத்தின்படியா ஜெபிக்கணும். ஆண்டவரே இவங்களை கொன்று போடுங்க, இவங்க நாசமா போகணும், இவங்க அப்படி ஆகணும் இப்படி ஆகணும், அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். அது வேதத்தை கர்த்தர் சொல்லி கொடுத்த ஜெபம் அல்ல. உன் சத்துருக்களை சிநேகி, உன்னை பகைக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணுங்கன்னு கர்த்தர் சொல்றார். அப்போ ஜெபம் மந்திரம் கிடையாதுங்க. ஜெபம் ஒன்று நம்மை மாற்றும். கர்த்தருக்கு ஏற்றபடி ஜெபிக்கிறவனை ஜெபம் மாற்றும். உங்களை கர்த்தர் மாற்றுவார். ரெண்டாவது, அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக நம்மை பலப்படுத்துவார். நல்ல கவனிங்க, உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறவர். ஒரு நாளும் புறம்பாய் தள்ளவே மாட்டார். நீண்ட நாட்களாக ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து ஜெபம் பண்ணுங்க. நீங்க பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களை காண செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளை ஜெபத்துல சோர்ந்து போகாதீங்க. இந்த பேதுரு, யாக்கோபு, யோவான் சோர்ந்து போய் நித்திரை பண்ணிட்டாங்க. அந்த பாருங்க, அவர்களால் இயேசுவோடு கூட சோதனை காலத்தில் நிலைநிற்க முடியல. உங்களுக்கு பலன் வேண்டுமானா இயேசுவோடு கூட நீங்க நிலைத்து நிற்கணும்னா ஜெபம் பண்ணுங்க. Don't give up. நீங்க ஜெபிக்கிறத நிறுத்த வேண்டாம். புஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. Pray until something happens. ஜெபம் பண்ணி கொண்டிருங்க, ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருங்க. கர்த்தர் உன் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற நேரம் சமீபமாய் வந்துவிட்டது. ஆகையால திடன் கொள்ளுங்க, பயப்படாதிருங்க. கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறார். ஜெபத்தை விடாதீங்க, ஜெபம் பண்ணுங்க, உபவாசித்து ஜெபம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்க ஜெபத்தை அவர் கேட்கிறார். அல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவை, சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தை தட்டி எழுப்புங்கப்பா. ஜெபிக்கவும் ஜெபத்துல தரித்திருக்கவும் எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஜெபிக்கிறவன் ஜெயம் எடுக்கிறான். அன்று பாவம் செய்கிறவன் ஜெபிக்க மாட்டான், ஜெபிக்கிறவன் பாவம் செய்ய மாட்டான். அந்த கிருபையாய் ஒவ்வொருவரையும் ஜெபிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியான பலப்படுத்தும்படியா நாங்க ஜெபம் பண்ணுகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.